வணக்கம், என் பேர் Dr. Suchitra. கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். Forty two years old doctor வந்து பி டுவெல் இன்ஜெக்ஷன் போட சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பா டயபெட்டிக், அவர் அறுபத்தெட்டு, அவரும் போடலாமான்னு கேட்டிருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், போடலாம். அதாவது டயபெட்டிக் எல்லாரும் என்னை பொறுத்த வரைக்கும் மாதத்துக்கு ஒரு தடவை பி டுவெல் போட்டுக்கிறது பெட்டர். எனக்கு ஃபிட்ஸ் இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, பி டுவெல் போடலாமான்னு. சி, ஃபிட்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பி டுவெல் போடலாம். ஆனால் எல்லா தடவையுமே ஃபஸ்ட் இன்ஜெக்ஷன் மட்டும் இல்லை, அஞ்சு இன்ஜெக்ஷன் வாரத்துக்கு ஒரு தடவை அஞ்சு இன்ஜெக்ஷன் இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை போடுறீங்கனாலும் எல்லாமே ஹாஸ்பிட்டலில் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ஃபிட்ஸ் வந்து எதனால் ட்ரிகர் ஆகும்லாம் டக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் safer side B twelve injection முதல் இன்ஜெக்ஷன் மட்டும் இல்லை, எல்லா இன்ஜெக்ஷனுமே பி டுவெல் போடுறதா இருந்தால் இன்ஜெக்ஷன் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்லே போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் மாத்திரையாக போட்டுக்கலாம், அது வீட்டில் போடலாமா இருக்கும். சாரி, ரெஸ்ட்லெஸ் லெக் சின்ட்ரோம் பற்றி கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து magnesium, B twelve, calcium, haemoglobin எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஆனால் ஹீமோக்ளோபின் நார்மலாக இருக்கவங்களுக்கு கூட அயர்ன் கொடுத்தா ரெஸ்ட்லெஸ் லெக் ரெஸ்ட்லெஸ் லெக் சின்ட்ரோம்ஸில் சி ரெஸ்ட்லெஸ் லெக்ஸ் சின்ட்ரோமில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அயர்ன் கொடுத்தா. அதாவது அயர்ன் டெஃபிஷியன்சி இல்லாமல் ஹீமோக்ளோபின் கரெக்டாக இருக்கவங்களுக்கு கூட உங்கள் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். பட் அயர்ன் போட்டு பாருங்கள். கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ்னால லெக் ஸ்வெல்லிங் வரும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அது கிளினிடிப்பின்க்கு அப்ளிகபிளான்னு கேட்டிருக்கேன். எஸ், ஆம்லோடிப்பின் தான் நான் அடிக்கடி பார்த்துருக்கேன். பட் கிளினிடிப்பின்க்கும் ஆகலாம். பட் ஆம்லோடிப்பின்க்கு தான் நான் இருக்கிறதுலே அடிக்கடி பார்த்துருக்கேன் லெக் ஸ்வெல்லிங் வந்து. கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ்லேயே ஒரு ப ஒரு செக்ஷன் தான், சிலது வெராப்பமில் டில்டியாசம்லாம் லெக் ஸ்வெல்லிங் காஸ் பண்ணாது. பட் இந்த டிப்பின்னு முடியுதில்ல, அந்த செக்ஷன், அந்த பார்ட்டில் அந்த டைப் ஆஃப் ட்ரக்ஸ் எல்லாமே இது லெக் ஸ்வெல்லிங் காஸ் பண்ணலாம். பிபி கண்ட்ரோலில் இருக்குது திராட்சைனாலன்னு எழுதியிருக்கீங்க. சி, திராட்சை உலர்ந்த திராட்சைனால கண்ட்ரோல் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து கண்ட்ரோல்னு சொல்கிறது நிறைய பேர் தப்பாக சொல்லுவாங்க, அதனால் சொல்கிறேன். One thirty five eighty five இது இருந்தால் தான் உங்களுக்கு பிபி கண்ட்ரோல்னு அர்த்தம். சும்மா நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பது எல்லாம் வச்சுட்டு எனக்கு கண்ட்ரோல் இருக்குது கண்ட்ரோல் இருக்குன்னு கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்கிற பேஷண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்துருக்கேன். கிடையாது. One thirty five eighty five எப்போ எடுத்தாலும் இருக்கணும், அதுதான் உங்களுக்கு B P control. Shoulder frozen injection sorry frozen ஷோல்டருக்கு injection போட்டுறது நல்லதாக, சைட் எஃபெக்ட் இருக்கான்னு உங்கள் டாக்டர் உங்களுக்கு தேவைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் போட வேண்டியிருக்கும். ஏன்னா சில பேருக்கு அது போட்டால் தான் சரியாகும். ஆனால் சைட் எஃபெக்ட்ஸ் என்னென்னா, டயபெட்டிக்காக இருக்கவங்களுக்கு டெம்பரரியாக சுகர் ஜாஸ்தியாகும், ஒரு ஃபியூ மந்த்ஸுக்கு இல்லை ஃபியூ வீக்ஸுக்கு தான். ஸோ டயபெட்டிக் வந்து முடிஞ்சளவுக்கு போட மாட்டோம். பட் போட வேண்டி வந்ததுன்னா நாங்கள் அவங்க டயபெட்டாலஜிஸ்ட் கிட்ட சொல்லிடுவோம். ஸோ அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துப்பாங்க. வணக்கம்.